அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ indiapenne Bharathi பேசுகின்றேன். நேற்று நான் சொல்லியிருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் நான் ஒரு 2 நாள் முன்னாடி கவனிச்சுட்டு இருந்தேன்னா உங்களுக்கு வந்து அந்த எது வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி காலையில் 11:11ஐயும் நைட்டு 11:11ஐயும் காலையில் சாவி யூஸ் பண்ணி நைட்டை பூட்டை யூஸ் பண்ண விஷயத்துக்கு கூட இந்த காலையில் 8லேருந்து 9க்குள்ளேயே அந்த சதயம் வந்துடுது, ராகு காலம் காலையிலே வந்துடுதுன்ற விஷயத்த பண்ணியிருந்தேன்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராக பண்ணியிருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் வந்து அந்த 8 to 9 என்னாலேயே யூஸ் பண்ண முடியல. உங்ககிட்ட சொல்லிட்டனோ தவிர நைட்டு என்னாலையும் தான் யூஸ் பண்ண முடியல அத்தை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு சொல்கிறேன். மறுபடியும் இதே மாதிரி நாள் வராத போயிடுமோன்னு நினைக்க வேணாம். நான் வேறு மாதிரி அதுக்கு ஐடியா பண்ணுறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி வந்து 11:11 சாவி பூட்டை மட்டும் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னா கூட, ஒருவேளை அந்த காலையில் 8 to 9க்குள்ளே போயிட்டு அந்த சதய நட்சத்திரம் அந்த நாகக்கல்லுக்கு உங்களால் பண்ண முடியாமல் ஒருவேளை விட்டு போயிருந்தாலும், மறுபடியும் ராகுவையும் கேதுவையும் இணைக்கிற மாதிரி சாவியையும் பூட்டையும் 11:11ஐயும் இணைக்கிற மாதிரி வேறு எந்த ஒரு நாளில் சந்தர்ப்பம் எப்படி அமைகின்றது, அதை எப்படி கனெக்ட் பண்ணலான்றதுக்கு நான் யோசிக்கிறேன். ஆனால் நான் கூட இன்றைக்கி 8 to 9 போக முடியல. அது தவிர நான் என்ன பண்ணேன் இன்றைக்கி, எனக்கு நான் பார்த்த சில ஆன்மீக நிகழ்வுகள், பிரபஞ்சம் எப்படி என்கிட்ட பேசிச்சு, அந்த மாதிரி விஷயத்த உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டா தான் நீங்கள் செய்கிறீங்க. இல்லைன்னா இதில் 3த்துல ஒரு 2 தான் செய்கிறீங்கன்னா கூட உங்கள் கூட பிரபஞ்சம் எப்படி நீங்கள் சொன்னதை ஏற்றுக்குச்சின்றதுக்கு நான் சொல்கிற ஆன்மீக அனுபவங்கள் விஷயங்களை நீங்கள் கேட்கறது மூலமாக உங்களை சுற்றி ஒன்று நடக்கும், கனவுல வரும், இல்லை சுற்றி ஒன்று நடக்கும், இல்லை சுற்றி ஒரு பேருக்கு கேள்விப்படுவீங்க, சுற்றி யாரோ ஒன்று சொல்லுவாங்க, இல்லைன்னா உங்கள்கிட்ட எதனா 11 பொருட்கள் உங்கள்கிட்ட வரலாம், 11 எண்ணிக்கை கண்ணில் 11ன்ற நம்பர் கண்ணில் பண்ணலாம். அதை எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நான் சொல்கிற ஆன்மீக அனுபவ விஷயங்களை இது பண்ணணும். முடிஞ்சு போச்சு இன்றைக்கி 8 to 9 முடிஞ்சு போச்சு. ஆனால் நான் அதை போய் 8 to 9 பண்ணலன்னா கூட நான் என்ன பண்ணேன், அதனால் நான் என்ன பிரபஞ்சம் எனக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுத்ததுன்ற விஷயத்தை தான் இதில் சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு வீடியோ கடைசி வரைக்கும் பார்க்கத்தோட என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி 4-5 பேருக்கு ஷேர் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணணுன்னு ரொம்ப கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஒரு மாதமாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே அற்புதமான பிரபஞ்ச விஷயங்கள். அதுக்கு காரணமே அந்த பிள்ளையார்கிட்ட போயிட்டு 11 11 11ஆம் நாள் சில விஷயத்தை பண்ணதுனால தான் எனக்கு பிரபஞ்சத்தை அளவுக்கு அபரிமிதமாக எனக்கு பண்ணி கொடுத்தது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த பிள்ளையாருடைய விஷயமே பண்ணலாம். அந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டே நான் வீடியோ போட்டேன், அதை 11ஆம் நாள் 11ஆம் நாள் போய் பண்ணுங்கன்னு சொன்னேன். அதில் ஒரு பேட்டர்ன் நான் உங்களுக்கு சொன்னது, 11வது நாள் போயிட்டு டெய்லியே போய் விளக்கேற்றணும், டெய்லி 11 சுற்று சுற்றணும். 11வது நாள் 11 ரூபாய் போட்டுருங்க. இது அந்த மாதிரி 6 முறை பண்ணணும். அதில் எந்த வாரம் உங்களுக்கு உங்கள் வேண்டுதல் நிறைவேறிச்சோ அந்த வாரம் மோதகம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொன்னேன். அதில் இன்னொரு பேட்டர்ன் இருக்குது.
அது என்னதுன்னா, 11வது நாள் 11வது நாள் கொழுக்கட்டை எடுத்து போய் வைக்கணும். 11 கொழுக்கட்டை வைக்கணும். அதுக்கு அதிகமான கொழுக்கட்டை எடுத்துன்னு போனால் கூட நீங்கள் அதை வேறு பாக்ஸில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு 11 பேருக்கு அதை தானமாக கொடுத்துட்டு வரணும். ஆனால் அங்கே போய் வச்சு வேண்டின பிள்ளையாருக்கு வச்சு தான் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ணும் எடுத்து. அதனால் வேறு ஒரு பாக்ஸில் 11, இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதில் 11 வச்சு வேண்ட போகிறீங்க பார்த்தீங்களா, அதை 11 வச்சுக்கணும். அது கூட 4 பேருக்கு ஏழைங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா இப்போ போகிறீங்களா, அது ஒரு 11 எடுத்துக்கணும். அது மாதிரி இல்லாமல் வீட்லேயும் ஒன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சுட்டு வீட்லேயே வச்சுட்டு போயிடலான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணுறது அங்கே போன பின்னாடி பிள்ளையாராக சொல்லி கொடுத்த விஷயம் அது எனக்கு. முதல்ல நான் வெறும் 11 தான் எடுத்துன்னு போனேன். அதில் ஒரு அம்மா வந்து சொன்னது மூலமாக எனக்கு புரிய வச்சார் பிள்ளையார், நீ இப்படி தான் பண்ணணும் அத்தை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை புரிய வச்சார். அப்போ எனக்கு நீ இதை இப்படி தான் பண்ணணும், அதை அப்படி தான் பண்ணணும், இது இப்படி தான் கொடுக்கணுன்ற மாதிரி அழகாக ஒரு இன்ச் இன்ச்சாக சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்துட்டார் பிள்ளையார். ரெண்டாவது என் லைஃப்பில் நான் இதே பிள்ளையாருக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயமே அதுதான் முக்கியமான விஷயம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயமே இந்த ராகு கேது. ஏற்கனவே நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராகுவையும் கேதையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னேன். அது என்னதுன்னா, நீங்கள் கரெக்டாக காலையில் போயிட்டு செவ்வாய்க்கிழமை 9 செவ்வாய்க்கிழமைங்க காலையில் யமகண்டத்தில், ஏன்னா அந்த கேதுக்கு சம்மந்தப்பட்டது, அந்த பிள்ளையாருக்கு சம்மந்தப்பட்டது யமகண்டம். அப்போது நீங்கள் காலையில் பிள்ளையார் உங்கள் ஒரே கோயிலில் உங்களுக்கு அது இருந்து சாயந்தரத்தில் துர்கையும் கிடச்சா பரவாயில்ல, ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை. இல்லை ஒரு கோயில் அரச மரத்தடி பிள்ளையாராக இருக்குது, ஏன்னா அந்த காலையில் கோயில் மூடாத நேரமாக இருக்கணும், அரச மரத்தடி பிள்ளையார்னா ஈஸியாக இருக்கும், அதனால சொன்னேன். அதில் வந்து 9:10 இல்லை 7:30 9 ஏதோ ஒன்று வரும், 9:30 வரும் செவ்வாய்க்கிழமை அந்த யமகண்ட நேரம் மறந்து போச்சு இப்போ எனக்கு. அந்த நேரத்தில் போயிட்டு கொள்ளு தீபம் போடணும். அது எப்படின்னா வயலட் கலர் துணியில் கொள்ளு வச்சு மூட்டை கட்டி அதை போடணும். அதே சேம் டேவில் மறுபடியும் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை, ரெண்டுமே செவ்வாய்க்கிழமை தான், சாயந்தரத்தில் 3, 4:30 ராகு காலத்தில் துர்கை கிட்ட போயிட்டு எலுமிச்சம்பழம் விளக்கு போடணும். இந்த மாதிரி 9 செவ்வாய் பண்ணணும் அப்படின்னு நான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டேன். அதை போட்டு ரெகுலராக பண்ணேன். அப்போ முதல் முறை அதை மாதிரி வந்து 3 செட்டோ 2 செட்டோ பண்ணியிருக்கேன் நான். அதில் முதல் முறை நான் செஞ்சப்போ நிறைய ஒரு லைஃப்பில் அம்மா சைடில் எனக்கு பயங்கரமான பிரச்சனைகள் வந்தது. அப்போது வந்து மாமா அவங்க கூட எனக்கு கொஞ்சம் இது வந்தது, ரொம்ப ஒரு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் நான் அதுலேருந்து ரிக்கவர் ஆனேன். ஆனால் அந்த முதல் செவ்வாயிலேருந்து ஆரம்பிச்சுது பிரச்சனை, முதல் செவ்வாயில் ஆரம்பிச்சிடுது. ஆனால் அது முடிவு பெறும்போதுக்குள்ளே ஒரு மாதிரியான ஒரு முடிவு வருது, பல போராட்டங்களுக்கு நடுவில் ஒரு முடிவுக்கு வருது. கடைசி செவ்வாய்க்கிழமை ஆட்டோமேட்டிக்காகவே நேச்சுரலாகவே நான் கவுண்ட் பண்ணாமையே வைகாசி விசாகம். அன்றைக்கி வைகாசி விசாகன்னாவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், திருச்செந்தூரில் அந்த மீன் பொம்மை, அந்த ஒரு முனிவர் இருக்கிறார், பேர் மறந்து போச்சு, அந்த முனிவரனுடைய பசங்க வாளுங்களா இருக்கும், அந்த தண்ணியில் போயிட்டு விளையாடும். ரொம்ப துவம்சம் பண்ணி தண்ணியை திருச்செந்தூரில் இருக்கிற அந்த ஒரு குளத்து தண்ணியை நாசனம் பண்ணுங்க அதுங்க. அது அந்த அவங்க அப்பாவே அந்த முனிவரே அவரை சபிச்சிருவார் அந்த பசங்களை. அந்த பசங்க ஒரே வாழ்த்தனம் பண்ணுங்க அந்த 6 பசங்களும். அந்த 6 பசங்களும் மீனாக போயிடணும்னு சபிப்பார் அவர். அப்புறமா வந்து பார்வதி தேவி அம்மா வந்து ஒரு சாப விமோசனம் கொடுப்பாங்க. அப்புறம் இந்த அம்மா முருகனுக்கு பால் கொடுக்கும்போது அந்த பால் கொஞ்சம் சிந்தி அந்த பாலை வந்து அந்த மீன் அந்த தண்ணியில் கலந்து அதை குடித்த பின்னாடி அவங்க மறுபடியும் மனுஷனாக வருவாங்க. அவங்க மறுபடியும் திருச்செந்தூர்லேயே போயிட்டு தியானம் பண்ண சொல்லுவாங்க. அது திருச்செந்தூர் வைகாசி விசாகனாலே நிறைய பேர் யூடியூப்பில் இருக்கிறவங்க அந்த கதையை சொல்லுவாங்க. நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போது நான் என்ன பண்ணேன், அந்த வைகாசி விசாகம் அன்றைக்கி தான் அந்த ராகு கேது பூஜை முடியுது. 9வது செவ்வாய்க்கிழமை முடியுது. அப்போது நான் என்ன பண்ணுறேன், பிள்ளையார்கிட்ட பண்ணிடுறேன். பண்ணும்போது அந்த இடத்துலையே மீன் பொம்மைக்கார், மீன் பொம்மை இல்லை, மீன் பலூன்ஸு, அதுலேயே டிராகன் மாதிரி பலூனு, மீன் மாதிரி பலூன்லாம் இருக்கும். ஆனால் பொதுவாக எப்படி தெரியுமா வைப்பாங்க, ஏரோப்ளேன் மாதிரி இருக்கும் அந்த பலூன் பார்த்தா. ஏரோப்ளேன் பொம்மை மாதிரியும் இருக்கும் பார்க்கறதுக்கு, சுற்றி மேலே கீழே அந்த செதில் மாதிரி மீன் மாதிரி போட்டிருப்பாங்க. அப்படி தான் கிடைக்கும். ஆனால் அன்றைக்கி அவங்க விற்றது, அன்றைக்கி அந்த வைகாசி விசாகம் அன்றைக்கி 9வது செவ்வாய் நான் முடிக்கும்போது அவங்க விற்றது ஒரு அழகான ஒரு மீன், பார்க்கறதுக்கு அழகான மீன் மாதிரியே இருந்தது அது. அதனால் அதையே வாங்கிக்கலாம், வைகாசி விசாகம் ஆச்சு, ராகு கேது முடியும் முடியுது. ஏன்னா அது ராகு கேது ரெண்டுத்துக்கும் சம்மந்தப்பட்டது. செவ்வாய்க்கிழமை காலையில் சாயந்தரம் ரெண்டுமும் சேர்த்துன்றதுனால அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேருந்து தான் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்ல ஆரம்பித்தேன். இந்த தொடர் பூஜைங்க எல்லாமே இத்தனை நாள் இத்தனை வாரம் அப்படின்றது எல்லாமே பெரும் வெற்றிகளை கொடுக்கும். அது முடியறதுக்குள்ளே ஒரு அற்புதங்கள் மாற்றி கொடுக்கும்னு சொல்வேன். அந்த மாதிரி அந்த தொடர் பூஜை அற்புதமாக இருக்குதுன்ற விஷயத்தை அப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஆனால் பயங்கரமான ஸ்ட்ரகிள்ஸு, முள்ளு மேலே நடக்கிற மாதிரி தான் இருந்தது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். கடைசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு அற்புதமான விஷயம் ஒன்று என் பர்சனல் லைஃப் சம்மந்தமாக நடக்குது. அதே சமயத்தில் அது வைகாசி விசாகம். அப்போ நான் அந்த மீனை வாங்கிட்டு வந்து ஹாலில் மாட்டுறேன், ஹாலில் தொங்க விட்றேன். அந்த மீன் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷத்துக்கோ கிட்டத்தட்ட இருக்குது. அது ஒரு நல்ல விஷயத்தை முடித்து கொடுக்குற வரைக்கும் அந்த மீன் ஹாலில் இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு பகையான ஒரு விஷயமா ஒரு நாள் ஒன்று நடக்குது. எனக்கு பகை சம்பந்தமான எனக்கு வாழ்க்கையில் மிகுந்த மன உளைச்சல்களை கொடுத்தவங்க என்னுடைய வீட்டுக்கு வராங்க. ஆனால் நான் அன்றைக்கி அந்த வீட்டில் இல்லை. அன்றைக்கி அந்த மீன் செய்ய வேண்டிய வேலையை முடிச்சிடுச்சு. முடிச்சிட்ட பின்னாடி ஒரு வாரம் கழிச்சு அந்த மீன் ஹாலில் தொங்கிட்டு இருக்குது. நான் சொல்கிறேன், அந்த வாழ்க்கையில் குடைச்சலை கொடுத்தவங்க மேலே வராங்க, ஆனால் நான் இல்லை வீட்டில். ஆனால் எனக்கு வீட்டில் வந்து வேறு பர்சன் இருக்கிறாங்க அங்கே நடந்த நிகழ்ச்சியை சொல்கிறதுக்கு. அன்னைக்கு தான் அந்த மீனில் காற்று போயிட்டு, பலூன் தானே அது, அதில் காற்று போயிட்டு பார்த்து நான் வீட்டுக்கு வரும்போது பார்த்தா அப்படியே ப்ரெஸ் ஆகிட்டு இதுவாகுது. சரி, அப்போ நான் அது ப்ரெஸ் ஆகிடுச்சு, அச்சோ இன்றைக்கி போயிடுச்சே, நல்லா ஏன் போயிடுச்சோ தெரியலையே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமேன்னு நினைக்கிறேன். அப்போ சொல்கிறாங்க அவங்க, இப்போ வந்து இன்றைக்கி இவங்கெல்லாம் வந்து போனாங்கன்னு சொல்கிறாங்க. ஓ, அந்த அளவுக்கு அதனுடைய வைப்ரேஷன். நான் சொல்கிறேன் பாருங்கள், சுழு ஆத்மா, பேய், பிசாசு, சூன்யம், பொறாமை எல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். அதனுடைய வைப்ரேஷன் அது வந்து மீன் வந்து அதை தான் மீது அதை வாங்கிக்கிச்சு. அவங்க என்னுடைய வீட்டுக்குள்ளேயே வரும்போது அதனுடைய மொத்த வைப்ரேஷனையும் அது தான் ஏற்றுக்குச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி அதுக்கப்புறமா அதே மாதிரி ஒரு மீன் தேடுறேன், கிடைக்கவே இல்லை, எங்குமே கிடைக்கல. ஏறக்குறைய 3 வருஷமாக 2 வருஷமாக தேடிட்டேன், அதே மாதிரி மீன் எங்குமே கிடைக்கல. இருக்குது பளபளன்னு ஒரு மாதிரி பிளாஸ்டிக் இது மாதிரி பார்த்தா ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற மாதிரி, இல்லைன்னா அந்த ஏரோப்ளான் மாதிரி டைப்பில் இருக்கும், ஆனால் பார்த்தா மீன் மாதிரி இருக்கும். இப்படி தான் இருக்குதோ தவிர எங்குமே கிடைக்கல. அதோட ஒரு போன வருஷம் லாஸ்ட்டு டிசம்பர் எண்டு அப்போ போகும்போது ஏறக்குறைய அந்த மாதிரி சிறுவாபுரியில் கிடைக்குது. இப்போ காட்டுவேன் இந்த வீடியோ முடிவில். நான் இன்றைக்கி பார்த்த பிரபஞ்ச மொழிகள், காட்சிகள், திறக்கப்பட்ட பூட்டு, அந்த மீன், இன்றைக்கி நான் வாங்க கிடைச்ச எனக்கு மீன் எல்லாத்தையும் அடுத்தடுத்து வீடியோ கிளிப்பில் காட்டுவேன். அதை முன்னாடி முக்கியமாக நான் சொல்கிற விஷயங்களை பாருங்கள். அப்புறம் அந்த மீன் வந்து அந்த சிறுவாபுரி நான் போயிருந்தப்போ எனக்கு மீன் ஒன்றும் மயில் அதே மாதிரி பலூன் பொம்மையே மீன், பலூனே வந்து மீன் மாதிரியும் பலூனே வந்து மயில் மாதிரியும் 2 வாங்கிட்டு வரேன். அந்த மயில் வந்து ஒரு 2 வாரமாக 3 வாரம் தான் இருந்தது. ஆனாலும் பரவாயில்ல, சிறுவாபுரியில் வந்ததுன்னு சொல்லிட்டு சிறுவாபுரி முருகர் படத்துக்கு பக்கத்துலேயே அதை தொங்க விட்டுருந்தேன் அந்த மயிலை. உண்மையிலே நிஜ மயில் மாதிரி இருந்தது அது பார்க்கறதுக்கு. அந்த மீன் இன்னும் இருக்குது, அங்கேருந்து வாங்கிட்டு வந்த மீனும் இன்னும் இருக்குது. இப்போ இன்றைக்கி அப்போ எப்படி அந்த ராகு கேது முடியும் போது அந்த ஒரு வைகாசி விசாகத்தில் ஒரு மீன் கிடச்சதோ அந்த மாதிரி இன்றைக்கி ஒரே நாளில் ராகு கேதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா உங்களுக்கு. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி, பிள்ளையாருன்னா கேது, அதனால் அவருக்கு போயிட்டு காலையில் 11 11ன்னு சொன்னேன் இல்லைங்களா. நான் 11 11 மணிக்கு முன்னாடியே அந்த இது காலையில் விட்டுட்டேன், தவற விட்டுட்டேன்னு சொன்ன பாருங்க. 8 to 9 நாகக்கல்லுக்கு சதய நட்சத்திரத்துக்கு நாகக்கல்லுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் பூசி பால் அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணுங்கன்னு சொன்ன பாருங்க. அதை நான் ஏன் தவற விட்டேன்னா, ரொம்ப முக்கியம்னு உங்களுக்கு போட்டு நான் போய் தவற விடுவேன்னா, எனக்கு என்ன மேட்ருன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு திங்கக்கிழமை நான் ஃபுல்லாக விழிச்சிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன் பாருங்கள். நைட்டு ஒரு 2 நாளாக தூங்காமல் அப்படியே முழிச்சிட்டு இருந்தேன்னு சொன்னேன் பாருங்கள். அந்த ஒரு எங்கள் சித்தி பையனை எடுத்துன்னு வந்து அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுக்கான ப்ராசஸ் நான் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னேன் பாருங்கள். அது மனசு கஷ்டத்தில் ஐயோ அப்படின்னு நினச்சின்னு தூங்காமல் ஏதோ ஒரு கற்பனையில் தூங்காமல் இருக்குது இல்லை, அதுக்கான ப்ராசஸ் வேலையை பண்ணிட்டு இருந்தேன். 4 பேர் 5 பேர் கூட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்னு நான் ஃபோன் பண்ணி நான் தான் அந்த விஷயத்தை பண்ணுறேன். எங்கள் ஹஸ்பண்டு கூட தெரியாது அந்த மேட்ரு. நானாக பண்ணிகிட்ருக்கேன். எதுக்கு தூங்காமல் உட்காந்துட்ருக்க, எதுக்கு தூங்காமல் உட்காந்துட்ருக்க, யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்க அப்படி தான் கேட்டுட்டு இருந்தாங்க என்னோடய ஹஸ்பண்ட் வந்து. அதே மாதிரி இன்றைக்கி நேற்று ராத்திரியும் ஒரு முக்கியமான ஒரு நபர் கூட நான் பொழுது வடிகிற வரைக்குமே விழிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். என் ஃபேமிலி மெம்பர் தான். ஆனால் நான் வந்து பொழுது வடிகிற வரைக்கும் நான் நேற்று நைட்டு வந்துட்டு இன்றைக்கி காலையில் கிளம்புறாங்க. அதனால் அவங்கக்கிட்ட முக்கியமாக சில பேச வேண்டிய விஷயங்களை பொழுது வடிகிற வரைக்கும் தூங்காமையே பேசிகிட்டு இருக்கிறேன். அதில் அலாரம் வச்சுட்டு கூட நான் என்ன பண்ணேன்னா 7க்கு அலாரம் வச்சுருந்தேன். அந்த அலாரம் அடிச்சதே என் காதில் கேட்கல. அவங்க ஒரு 6 மணிக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து ஒரு 7 மணிக்கு தூங்க ஆரம்பித்து அந்த 8 to 9 விட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணேன்னா வேறு மாதிரி ஐடியா பண்ணேன். இந்த 11க்கு, அதாவது 10:45க்கு போயிட்டு 11க்குள்ளே நம்ம அந்த விளக்கேற்றிட்டு பிள்ளையார்கிட்ட, இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தின்றதுனால எப்பவுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், சங்கடஹர சதுர்த்திக்கு ஒரு 7 சங்கடஹர சதுர்த்திக்கு சோறு தேங்காய் விடுங்கன்னு சொல்லுவேன் இல்லைங்களா. அது எதுக்கும் இந்த முறை தேங்காவை போய் உடைக்கலாம் அதையும் சொல்லிட்டு அந்த 11:11க்கு 11 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 11:11 வரத்துக்குள்ளே அந்த தேங்காவை உடைச்சேன். அதுக்கப்புறம் அங்கே விளக்கேற்றினேன். அப்புறம் அங்கே வந்து 11 சுற்றலாம் கூட சுற்றிடலாம். அந்த 11:11க்கு அலாரம் வச்சேன். என் ஃபோனில் எப்படி அலாரம் வச்சுக்கிறேன்னா 11:09க்கு வச்சுருக்கேன். நம்ம எங்காவது ஒரு வேலையாக இருந்தால் கூட அந்த சவுண்டு, அலாரம் சவுண்டு கேட்ட உடனே நம்ம 11:11க்கு வந்து வெயிட் பண்ணி டக்குன்னு வேண்டுதல் பண்ணிடலான்னு நினச்சேன். இப்போ என்ன பண்ணேன்னா என் ஹேண்ட்பேக்லேருந்து எடுத்து கரெக்டாக 11:11க்கு அந்த அலாரத்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணேன், அந்த 11 முறை சுற்றுறது, அந்த தேங்காய் உடைக்கிறது, விளக்கேற்றுறது எல்லாம் முடிச்சிட்டேன். அப்போ அந்த அலாரம் வந்த உடனே நம்ம அந்த கையில் சாவி எடுத்து வச்சுக்கிட்டு 11:11க்கு நம்ம வேண்டுதலை சொல்லலாம் அப்படின்னு அலாரம் கரெக்டாக எங்கே வந்ததுன்னா 7வது சுத்தாண்டை வந்து அங்கேயே ஒன்று புரிஞ்சுக்கினேன். பிள்ளையார் என்னாவே கேதுக்கு 7 தான் நம்பர். 7வது சுற்று வரும்போது கரெக்டாக 11 அடி. ஓ, அப்போ 7/11 நம்ம அடுத்தது வீடியோவில் போடலான்னு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். 7 சுற்று வரும்போது கரெக்டாக அலாரம் அடிக்குது 11:11. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அப்போ கையில் சாவி எடுத்துக்கிட்டேன். குட்டி பூட்டு சாவியை நம்ம டூருக்கெல்லாம் எடுத்து போகிறோமே, அது வேணான்னு சொன்னேன் உங்களுக்கு. ஆனால் இப்போதைக்கு நான் அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது பித்தளையாக இருக்குன்றதுனால நான் வந்து வேறு எப்பாவது தான் கொஞ்சம் பெரிய பூட்டாக பித்தளையாக வாங்கலான்னு இருக்கேன். அந்த சாவியை மட்டும் எடுத்துன்னு போயிட்டு பூட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் பூட்டு வீட்லேயே வச்சுட்டேன். பூட்டு சாவியை மட்டும் கையில் 11:11க்கு கரெக்டாக எடுத்துகிட்டு என் வேண்டுதலை 11 முறை சொல்லிவிட்டு அப்புறம் மற்ற வேண்டுதலெல்லாம் 1 1 டைம் சொல்லிவிட்டு மறுபடியும் அந்த 7 சுத்தோடு நின்று போச்சு இல்லைங்களா அந்த அலாரம் அடிச்சதுனால மறுபடியும் மிச்சம் 8 9 10 11 சுத்தம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் போகிறேன். வெத்தலை பாக்கும் பழம் மட்டும் வாங்கிறதுக்காக கடைக்கு அந்த பக்கமாக போனேன், கொஞ்சம் தூரம். அங்கே போயிட்டு வாங்கின்னு வந்து, ஏன்னா இங்கே சதயமுக்கு அந்த நம்ம கல் கழுவுறதுக்கு 11லேருந்து 12க்குள்ளே 11 இருக்குது இல்லைங்களா உங்களுக்கு, 11லேருந்து 12க்குள்ளே 11 இருக்குது இல்லை, அதை யூஸ் பண்ணிடலாம், நம்ம காலையில் 8 to 9 விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக நான் வந்து வந்தேன். வந்து பவானியம்மா கோயிலில் தான் நாகக்கல் பிள்ளையார் எல்லாம் அரச மரத்தடி கீழே இருக்குது. அதனால் அந்த நாகக்கல் கழுவுறதுக்கு இதோடு இது 5வது இது நான் சதயம் நான் கழுவுறது இது பண்ணுறது. அதனால் அதை கழுவிட்டு அந்த 11லேருந்து 12 வரத்துக்குள்ளே அந்த 11 யூஸ் பண்ணிடலாம், 11 டைம்ஸ் வேண்டுதல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், பால் எப்பவுமே ஒவ்வொரு முறையும் அதை கழுவும் போது கரெக்டாக ஒரு நாய் வந்து குடிக்கும். பைரவர் அது 2-3 பைரவர் வருவாங்க. நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, அந்த பால் அபிஷேகம் பண்ண உடனே தண்ணி ஊற்றுறதில்ல, அந்த திக்காக ஊற்றிட்டு கீழே போய் நிற்கிறது, அது வந்து குடிச்சிட்டு போகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு அது போன பின்னாடி அப்புறம் தண்ணி ஊற்றி கழுவி அப்புறம் மஞ்சள் பூசி அதுக்கப்புறம் இது வச்சு எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கூட அது மேலே வச்சு ஒன்று வச்சு எடுத்துன்னு வந்தேன். இதெல்லாம் நீங்களாவே கூட க்ரியேட்டிவாக அப்பப்போ நான் சொன்னது கூட சில விஷயங்களை பண்ணிக்கலாம். ஒரு முறை போனப்போ செவ்வாய்க்கிழமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்துலேயே தீபம் ஏற்றினேன். இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை மேலே மட்டும் வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த மாதிரி இன்னொரு விஷயம் பண்ணேன். நான் அதில் 2 கயிறை கட்டிட்டு ஒரு கயிறை வந்து கழுத்தில் கட்டின்னு வாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. இன்னொரு நீங்கள் கட்டினது, நீங்கள் வந்து கழுத்தில் கட்டினது 3 நாள் 4 நாள் கழித்து நீங்கள் கழட்டி பூஜை ரூமில் வச்சுருங்கன்னு சொன்னேன். அந்த மாதிரி நான் பண்ணுறதில்ல, என் கழுத்துலேயே தான் இருக்கும் அது. அடுத்தது முறை ஒரு வரைக்கும் என் கழுத்துலேயே தான் இருக்குது அது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அந்த 2 இது கட்டிட்டு கற்பூர ஆர்த்தி காமிச்சிட்டு வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சுட்டு அந்த ஒரு கயிறை அதில் விட்டுட்டு இன்னொரு கயிறு மஞ்சள் கயிறை என் கழுத்தில் கட்டிக்கிட்டு, போன முறை நான் அதில் நான் கட்டிட்டு இருந்த மஞ்சள் கயிறு என் கழுத்தில் இருக்குது இல்லைங்களா, அதை கழட்டி அந்த அரச மரத்துலேயே ஒரு நிறைய செடிங்க சைடில் வளர்ந்து வளர்ந்து அரச மரத்து குச்சிங்களே நீட்டிக்கிட்டு இருக்குது, அதுலேயே அந்த பழைய கயிறை கட்டிட்டேன். அதையும் பண்ணேன். எப்படி வேணாலும் நம்ம விதவிதமாக யோசித்து பண்ணலாம். நான் பண்ணேன்னு சொன்னால் நீங்களும் உங்களுக்கு ஐடியா வரும்ன்றதுக்கு நான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் 3வது நாள் கூட 4வது நாள் கூட ஆஃபீஸ் போகிறவங்களா இருப்பீங்க, அது தெரியும். நான் ரொம்ப ரொம்ப வெளியில் போகிறதில்ல நான், அதனால் நான் அப்படியே கழுத்துலேயே இருக்கட்டும்னு விட்டு வைக்கிறேன். அதனால் சொன்னேன், அப்படி கழுத்துலேயே நீங்கள் விட்டு வச்சுருந்தீங்கன்னா பண்ணலாம். இல்லை நீங்கள் வீட்டில் 3 நாள் பொறுத்து கழட்டி வச்சுட்டிங்கன்னா கூட அதை எடுத்துன்னு போயிட்டு கூட நீங்கள் ஞாபகமாக அடுத்த முறை நீங்கள் அங்கே பண்ணும்போது அரச மரத்தட்டில் அந்த பழைய கயிறை கட்டிடலாம் அப்படின்றதையும் இன்றைக்கி நான் சொல்லிக்கிறேன். அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இப்போ தான் மெயின் மேட்ருக்கே வரேன். அதை பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன், பவானி அம்மா எல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா அந்த கோயிலில், பவானி அம்மா துர்க்கை எல்லாத்தையும் வேண்டிக்கிட்டே வரேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, துர்க்கை கிட்ட இருக்கிற கேட்டில் பூட்டு திறக்கப்பட்ட பூட்டு, அது பூட்டி இல்லை. அதே மாதிரி முருகர்கிட்ட இருக்கிற கிரில் கேட்டில் திறக்கப்பட்ட பூட்டு, அதே மாதிரி பிள்ளையார்கிட்ட இருக்கிற பூட்டில் திறக்கப்பட்ட பூட்டு, 3 பூட்டுகள், 3 சாவிகள், சாவி 3 சாவி 3 3 சாவின்னு சொல்லி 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 இன்றைக்கி இந்த சதய நட்சத்திரம் இதுவும் நான் பண்ணுறப்போ 4 பூட்டு திறந்துருக்கலாம், இல்லை 2 பூட்டு திறந்துருக்கலாம், இல்லை ஒரு பூட்டு திறந்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நான் சாவி 3 3 3ன்னு உங்ககிட்ட சொல்லி சொல்லி அந்த பிள்ளையாருக்கும் இந்த பவானியம்மா கோயிலுக்குமே எப்பவுமே சம்பந்தங்குது. அதையும் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து தான் நிறைய பண்ணுவேனே நான். ஏன்னா ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இது துர்கைக்காக, அம்மனுக்காக, காளி ரூப கடவுள்களுக்காக இங்கே போவேன். இங்கே முருகரும் இருக்கிறாரு, இங்கே நாகக்கல்லும் இருக்குது. அங்கே பிள்ளையார்கிட்ட அரச மரத்தடி பிள்ளையார், அது போவேன். இது ரெண்டுத்தையும் சேர்ந்த மாதிரி தான் நான் எப்பவுமே ஒரு செட்டாக தான் பார்க்குறேன். அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி அந்த கோயிலில் போய் நாக பூஜை, இதில் வேறு அந்த நாக இது நான் முடிக்கும்போது 11லேருந்து இதெல்லாம் நான் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே கரெக்டாக 12 ஆயிடுச்சு போலுக்குது. அந்த கோயிலே நான் எல்லா வேண்டுதலும் செஞ்சு முடிக்கிறேன். 11 முறை சொல்லி முடிக்கிறேன், எல்லாம் பண்ணி முடிக்கிறேன். அப்போ கரெக்டாக 12 அடிக்குது. அந்த கோயிலே ஒரு மைக் மாதிரி இருக்குது. பெரிய பாளையத்தம்மா பவானி அம்மான்னு சொல்லி 12 முறை பெல் அடிக்குது. உச்சி 12 அபிஜித் முகூர்த்தம். அந்த நான் வேண்டிய வேண்டுதலுக்காக பெல் அடிக்கிற மாதிரியும் இருக்குது. அது 12 முறை பெல் அடிச்சிடுது. உச்சி 12 மணி கரெக்டாக முடிக்கிறேன் நான். கற்பூர ஆர்த்தி வேண்டுதல் எல்லாம் முடிக்கிறேன். அப்புறம் போயிட்டு பவானி அம்மாவை சுற்றிட்டு ஒரு ஒரு துர்கை இருக்கிறாங்க, இந்த எல்லாமே இருக்காங்க அங்கே. அதில் கொஞ்சம் அவங்களெல்லாம் முருகர் எல்லாத்தையும் சுற்றிட்டே வரேன். அப்போது துர்கை கிட்ட ஒரு திறக்கப்பட்ட பூட்டு, முருகர்கிட்ட ஒரு திறக்கப்பட்ட பூட்டு, பிள்ளையார்கிட்ட ஒரு திறக்கப்பட்ட பூட்டு. நான் சொன்ன பண்ணிங்களா, இன்றைக்கி ராத்திரி போய் நீங்கள் தீய சக்தி துஷ்ட சக்தி எல்லாத்தையுமே போட்டு பூட்டிடுறேன்னு சொல்லிட்டு காலையில் எந்த சாவி எடுத்து போனீங்களோ அதனுடைய பூட்டியை நைட்டு 11 11க்கு பூட்டிடுங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி பவானி அம்மா கிட்ட மட்டும் பூட்டிட்டு இருக்குது, பித்தளை பூட்டு பூட்டிட்டு இருக்குது. நான் எப்படி தம்ப்நெயிலில் 8 பூட்டுன்னு போட்டுக்கிறேனோ அதே மாதிரி பூட்டு ஏறக்குறைய பார்த்தா 8 மாதிரி இருக்கிற பூட்டு, பித்தளை பூட்டு, அது பவானி அம்மாவுக்கு பூட்டி இருக்குது. அப்போ நான் பவானி அம்மா கிட்ட என்ன வேண்டிக்கிறேன்னா, இந்த பூட்டி இருக்குது, நைட்டு 11 மணிக்கு நான் போட்ட போகிறேன், நீங்கள் வந்து என்னுடைய சாபம் தோஷம் கர்மா பில்லி சூன்யம் பொறாமை போன ஜென்மத்து சாபம் இந்த ஜென்மத்து சாபம் எல்லாத்தையும் நீங்கள் பூட்டிடுங்க அப்படின்னு அந்த பூட்டை பாட்டு வேண்டிக்கிட்டேன். அந்த கிளிப்பெல்லாம் எடுத்துன்னு வந்துக்கிறேன். திறந்து வச்சுக்கிற 3 கிளிப்பையும் எடுத்திருக்கேன். இந்த பூட்டின பவானிமானுடைய பூட்டையும் எடுத்துருக்கிறேன். திறக்கப்பட்ட 3 பூட்டுகளை நான் பார்க்குறேன். சாவி 3 3 சாவி மாதிரி திறக்கப்பட்ட 3 பூட்டை பார்க்குறேன், அதை எடுத்திருக்கேன். அப்புறம் நான் கோயிலை விட்டு வெளியே வரேன். கோயிலை விட்டு வெளியே வரும்போது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கோம். துஷ்யந்த் சிங் கூட, துஷ்யந்த் சிங்கும் அவர் பேர் என்ன மறந்து போச்சு, பிளானியில் படித்தார் அவரும். இங்கே வந்து எங்கள் பாரு இந்த இதெல்லாம் படிக்கிறாள் ஆன்மீக சொற்பொழிவு, அது நிறைய போட்டு வச்சுருப்பாங்க பேனர் மாதிரி அந்த கோயிலுக்கு வெளியில். இன்றைக்கி யாரோ ஒருத்தர் வெங்கடேஷ்ன்ற ஒருத்தர் போட்டிருக்கு. அதில் அந்த கோயிலை விட்டு நான் வெளியே வரும்போது அதில் கண்ணனை நம்பினோர் கைவிடப்படார்ன்ற ஒரு வார்த்தையை பார்க்குறேன். அதே மாதிரி பிள்ளையார் கோயிலாண்ட நான் அந்த இது முடித்த உடனே தேங்காய் உடச்ச உடனே ஒரு வார்த்தை பார்க்குறேன், வெற்றி விநாயகர் அப்படின்ற ஒரு வார்த்தை போட்டால் ஆட்டோ போகுது. வீட்டுக்கு நான் வந்து வண்டியை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே படிக்கட்டு ஏறுறேன். அப்போது இந்த முருகர், இதே முருகர், இதே இங்கே பாருங்கள், இதே சேம் முருகர் அந்த ஆட்டோவில் போட்டுக்குது.
அதில் பின்னாடி யாமிருக்க பயமேன்னு போட்டிருக்குது. இதுவும் கூட ஒரு பிரபஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். இது என்னுடைய முருகர் அப்படின்னு நான் வச்சுருக்கிறேன். இந்த சிம்பிள் நான் எங்கன்னா போகும்போது பார்த்தேன்னா கூட இது என் முருகர் காட்சி கொடுத்துட்டார் அப்படின்னு நினைப்பேன். இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நான் வீட்டுக்கு வரும்போது இந்த முருகர் போட்ட ஆட்டோ வீட்டாண்ட நிற்குது. அப்போது நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, இப்போ நீங்கள் பழனி முருகரை ரொம்ப கும்பிட்றவராக இருக்கலாம். உங்கள் அம்மா வீட்லேயோ உங்கள் வேறு யாரும் மூதாதையாரோ வேறு ஒரு வித படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருச்செந்தூர் முருகரையோ ஏதோ ஒரு முருகர் படம் உங்களுக்கு இருக்கும். அந்த முருகர் மாதிரியே உங்களுக்கு நீங்கள் முக்கியமான நிகழ்ச்சிகள் போகும்போது காட்சி கொடுக்குது. எல்லா முருகரும் ஒன்று தானே, அது ஒரு பக்கம். அதுக்கு என்னத்துக்கு திருச்செந்தூருக்கும் போகிறீங்க, அதுக்கு என்னத்துக்கு பழனிக்கும் போகிறீங்க, ஒரு முருகர் தானே, எல்லாம் பேசாமல் இருக்க வேண்டியது தானே. அந்த மாதிரி தான் இது. இது நம்ம மைண்டில் பதிஞ்சிடுது, இந்த முருகர் தான் நம்மளுதுன்ற மாதிரி நீங்கள் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்க, பிரபஞ்சம் கரெக்டாக நீங்கள் எந்த முருகர் உங்களுக்கு சம்மந்தப்பட்டதுன்னு உங்கள் மைண்டில் பதிஞ்சிருக்குதோ அந்த முருகர் ரூபத்திலேயே அது வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இன்றைக்கி நீங்கள் பண்ண பூஜையெல்லாம் அது பிரபஞ்சத்தில் கரெக்டாக கடவுள்கிட்ட போய் சேர்ந்துச்சு அப்படின்றதுக்கு சாட்சி தான் அது. எப்போ பாரு இது என் முருகர்னு சொல்லி நினச்சிக்குவேன். அது கரெக்டாக அந்த முருகர் வீட்டாண்ட வரும்போது அந்த முருகர் போட்டு அதையும் ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினச்சேன், அதை விட்டுட்டேன். அதுலேயும் அந்த ஃபோட்டோ இதே மாதிரி நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி நீங்கள் வேறு ஏதோ ஒரு ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோ நீங்கள் உங்கள் வீட்டில் ரொம்ப கும்பிட்றீங்க. நீங்கள் முக்கியமாக இந்த மாதிரி பூஜைங்களை முடிக்கும்போது உங்கள் வீட்டினுடைய நல்ல காரியங்கள் விஷயங்கள் சம்மந்தப்படும் போது அதே ஃபோட்டோ அதே மாதிரியான இதுவை நீங்கள் பார்க்குறீங்கனாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு அதுக்கு வந்து வாக்கு கொடுத்தது. எப்படி பூ விழுது, நம்ம வேண்டும் போது பூ விழுதா, நம்ம நினச்சா பெல் அடிச்சா வருதோ அந்த மாதிரி எடுத்துக்கணுன்றது சொல்கிறேன். இப்போ அடுத்தடுத்து அந்த 3 திறக்கப்பட்ட பூட்டு, பூட்டிய இந்த பவானிமா இருக்கிற பூட்டு, அந்த நான் வரும்போது வழியில் வாங்கின அந்த மீன், இன்றைக்கி நான் பார்த்த மீனும் வந்து இது கொஞ்சம் மீன் மாதிரி இருந்தது பார்த்தா அழகாக. இது வந்து இந்த இதுங்கெல்லாம் வருங்களா, டால்ஃபின்னு இந்த இதுங்க வருங்களா, அந்த மாதிரி டைப். ஆனால் அது மீன் மாதிரி ப்ளூ கலரில் அப்படியே பக்காவாக மீன் மாதிரி இருந்தது. அந்த ஃப்ளைட் மாதிரி மாடல் இல்லாமல் மீன் பலூன் விற்றுந்துட்டு இருந்தது. வரும்போது கரெக்டாக அன்றைக்கி வந்து பிள்ளையார் பக்கத்தில் விற்றுது. இன்றைக்கி நான் ராகு கேதுக்கு முடிச்சுட்டு வரும்போது பவானியம்மா கோயிலேருந்து வரும்போது இந்த மீன் பொம்மைக்காரர் விற்றுட்டு வராரு. இந்த பொம்மை இது என் கண்ணில் படுது, இதை நான் வாங்கணுன்றது விதின்றது நல்லா தெரியுது. இந்த மீன் இந்த மாதிரி மீன் கூட நான் ரொம்ப பார்த்ததில்ல பலூன்காரங்கிட்ட. அதனால் இந்த மீனை வாங்க சொல்லுது நம்மளை பிரபஞ்சம்னு சொல்லிட்டு நான் அதை ப்ளூ கலர் அந்த மீனை வாங்கினேன். அதையும் கிளிப்பு எடுத்திருக்கேன், என்ன மீன் வாங்கினேன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ தான் மெயின் மேட்ருக்கு வரேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு, நான் வீட்டுக்கு வர்றதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணியிருக்காங்க சரவணன் பானுன்றவங்க. சரவணன் பானு 82 83. இதை நான் பொய்யா சொன்னேன்னா கூட அவங்க வந்து சொல்லலாம், நான் ஒன்றும் சொல்லலையேன்னு சொல்லலாம். இப்போ கமெண்ட்டில் அவங்க இன்றைக்கி நான் வந்து கோயிலில் நாகத்துக்கு பூஜை பண்ணும்போது போட்டிருக்காங்க இந்த மெசேஜ் அவங்க போட்டிருக்காங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு வந்த உடனே 1 hour அகோன்னு காட்டுது. அந்த 1 hour அகோன்றது கூட தம்ப்நெயில் இருக்குது பாருங்கள்.
அவங்க என்ன போட்டாங்கன்னு நான் படிக்கிறேன். இதுவும் பிரபஞ்சம் எனக்கு சொல்கிற விஷயந்தான். நான் பூஜை பண்ணிட்டு வந்தது நாகக்கல், சதய நட்சத்திரம். நாகன்றது என்னது? பாம்பு. பாம்பு. அவங்க இந்த மெசேஜை நாளைக்கு போட்டிருக்கலாம், 4 நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கலாம். ஆனால் நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி சிஸ்டம் ஓப்பன் பண்ணவுடனே நான் பார்க்குற மெசேஜ் இது. நான் படிக்கிறேன் கேளுங்க. 2 டேஸ் பிஃபோர் ஒரு கனவு மேம், ஒரு பொண்ணு இருக்காங்க, ஒரு பிளேஸில் நிறைய புத்து இருக்குது. பாம்பு தானே புத்துன்னா, ஒரு கீ, அங்கே ஒரு கீ இருக்குது. நான் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி இது எந்த பூட்டுக்குன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கன்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறது போல் நான் கனவு காண்றேன்றாங்க. இது வந்து அவங்களுக்கும் தான், இது எனக்கும் தான். இப்போ நான் போய் நாகக்கல் பூஜை பண்ணி அந்த பாம்புக்கு பூஜை பண்ணிட்டு வந்தோடனே நான் சாவி, சாவித்திரி, பூட்டு, திறக்கப்பட்ட பூட்டு இப்படி பார்க்குறேன். அப்போ அவங்க சாவியை பார்க்குறாங்க, அவங்க பூட்டை பார்க்கல. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க கேட்குறாங்க. சாவித்திரி தேவி மாதிரி அது நாகம்மா நாகாத்தம்மாவாக இருக்கும். அது அவங்களுக்கான சரவணன் பானு அவங்களுக்காக நான் சொல்கிறது. அந்த பொண்ணு யாருன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அந்த பொண்ணு நாகாத்தம்மா, இந்த சாவித்திரின்ற மாதிரி அந்த சாவி தான் அவங்க கனவுல வருது. ஆனால் நான் பார்க்குறேன் இவங்க போடுற மெசேஜை நான் இந்த நாகத்துக்கு பூஜை பண்ணிட்டு வந்த பின்னாடி பார்க்குறேன். புத்துக்கிட்ட தான் அவங்க அந்த சாவியை பார்க்குறாங்க. அப்போனா நான் இப்போ போய் பால் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வந்து அந்த நாகக்கல்லுக்கு பூஜை பண்ணிட்டு வரும்போது அவங்க சாவி அங்கே பிரபஞ்சத்தை நீ திறக்கப்பட்ட 3 பூட்டு 3 நீ பார்த்த, ஆனால் சாவி வந்து இந்த கனவு சரவணன் பானு கனவுல சாவி வந்துச்சு. அந்த சாவி வந்து உனக்கு திறக்கப்பட்ட சாவி, நீ அந்த பூஜையை பண்ணதுனால அந்த பிரபஞ்சத்தினுடைய சாவி என்னுடைய, நீ எனக்கு பூஜை பண்ணதுனால நாகாத்தம்மாவியாகிய நான் உனக்கு தேவையான அந்த பிரபஞ்சத்தின் சாவியை எந்த வேண்டுதல் உனக்கு இருக்கிறதோ அந்த வேண்டுதலுக்கான அறையினுடைய அந்த ரூம்னுடைய சாவியை அந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற உனக்கு தேவையான வேண்டுதல் இருக்கின்ற விஷயத்தை நான் திறப்பேன் அப்படின்னு அவங்க எனக்கு சொல்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். சரவணன் பானுன்றவங்களுக்கும் அவங்க கனவுல அந்த நாகாத்தம்மா வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அந்த பூட்டை அவங்க வந்து திறக்க போகிறாங்க, அந்த சாவி மூலமாக அவங்க வேண்டுதலை திறக்க போகிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பூட்டை பார்த்தாலும் நீங்கள் வேண்டிடணும். இந்த மாதிரி பூட்டை பார்த்தாலும் நீங்கள் எப்படி வேண்டிடணும்னா, அது வந்து என்னுடைய கர்மா தோஷம் சாபம்லாம் வந்து போட்டு பூட்டிடுங்க அப்படின்னு வேண்டிக்கணுன்றது சொல்லிட்டு இப்போ அடுத்தடுத்து கிளிப்ஸ் மட்டும் பாருங்கள். எப்படி பிரபஞ்சம் பேசுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு அந்த கிளிப்ஸ் அடுத்தடுத்து வர கிளிப்ஸை கொஞ்சம் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன்.
இந்த மீன் பொம்மையை தான் எனக்கு கிடச்சிது. ஏன்னா பொதுவாக அவங்க விற்கிறது வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு ஃப்ளைட்டு ஏரோப்ளேன் மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு மேலே கீழே மீனுக்கு இருக்கிற மாதிரி போட்டுட்ருப்பாங்க. அது மீன் பொம்மைன்னு சொல்லலாம், ஃப்ளைட்டுன்னும் சொல்லலாம். பர்டிகுலராக பார்க்கறதுக்கு மீன் மாதிரியே இருக்கணும். அது மாதிரி இதுதான் இன்றைக்கி எனக்கு கிடச்சிது. இந்த மீன் வந்து நான் ஒரு சிறுவாபுரி போயிருந்தேன், அப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்த மீன் இது. அது கரெக்டாக ரொம்ப இப்படி அப்படியே அலையக்கூடாதுன்றதுக்காக கீழே அந்த மாதிரி வச்சு வெயிட்டுக்காக அப்படி செட் பண்ணியிருக்கேன்.